Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி ஒன்றாவது ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது இருக்குது. அந்த கிரக மாற்றங்கள் இருக்கிறதுனால இந்த ஜூன் மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. கிரக மாற்றங்கள் மட்டும் கிடையாது, கிரக நிலைகளில் பயங்கரமான சில சேர்க்கைகளும் இருக்குது. இந்த கிரக சேர்க்கைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் இந்த மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு முக்கியமான சம்பவம் வந்து வர இருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஹைலைட்டாக சொல்லப்படுது. அப்படி என்ன முக்கியமான சம்பவம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமி. பௌர்ணமிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான நாள். நம்மள நிறைய பேர் இந்த பௌர்ணமி சாதாரண நாளுன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே சாதாரணமான நாள் கிடையாது. பௌர்ணமிங்கிறது பிரபஞ்சத்தில் அதிக சக்தி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ இந்த நாளில் நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே அதிகமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் பௌர்ணமிங்கிறது ஒரு சாதாரணமான நாள் கிடையாது, பயங்கரமான ஒரு நாள் என்று சொல்லலாம். ஸோ இந்த பௌர்ணமி வந்து இந்த டைம் கரெக்டாக ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு வந்திருந்தது. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு தமிழ் மாதம் வைகாசியுடைய இருபத்தி ஏழாம் நாள், கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. ஸோ அந்த நாள் அன்னைக்கு இந்த டைம் பௌர்ணமியானது வந்திருந்தது. ஸோ வந்த பௌர்ணமிக்கு பிறகு நிறைய கிரகங்கள் வந்து இணைவு ஏற்பட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுற மாதிரி சூழ்நிலை உருவாயிருக்கு. ஸோ அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டது அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு ராசிக்காக ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் வந்து இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகள் சேர்ந்ததுனால கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி பௌர்ணமியிலே நாம் ஒரு பரிகாரம் வந்து செய்திருக்கணும். பௌர்ணமியில் செய்ய முடியலாட்டியும் இப்போ இந்த பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் இதை செய்யலாம். ஆக்சுவலி இந்த பரிகாரம் மகர ராசிக்காரங்க கடன் தீர செய்ய வேண்டிய பரிகாரம். மஸ்ட்டு பரிகாரம் செய்கிறத வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதாவது உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த பௌர்ணமினால் கிடைக்க போகுதுங்கிறத சொல்கிறேன். வாங்க பரிகாரம் பார்க்கலாம். சில நேரத்தில் நாம் கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. கடன் வாங்கியதும் தெரியாது, திருப்பி அடைவதும் தெரியாது. ஆனால் சில நேரத்தில் நம்ம வாங்கக்கூடிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனை கொடுத்து விடும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் முடியாமல் சில பேரெல்லாம் ஊரை விட்டு ஓடக்கூடிய நிலைமை கூட ஏற்படும். கௌரவமாக வாழ்ந்தவர்கள் கூட தலைமறைவாகக்கூடிய காலம் எல்லாம் வரும். இப்படிப்பட்ட சூழலெல்லாம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. தீரா கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு எளிமையாக ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதை தான் தெரிந்து கொள்ள போகிறீங்க. இது வைகாசி பௌர்ணமி முடிந்து செய்யக்கூடிய வழிபாடு. இந்த டைம் கரெக்டாக பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி விசாக நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள் பௌர்ணமி வந்தது. சொல்லப்போனால் வைகாசி விசாகமும் பௌர்ணமியும் ஒரே நாளில் வரும். இந்த வருடம் மாறி வந்திருக்கு. இருந்தாலும் இந்த வைகாசி பௌர்ணமி வந்து செவ்வாய்க்கிழமை வந்ததுனால அதிக சக்தி உண்டு. இந்த நாளில் நாம் இறைவனோட வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவாக பலிக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் இந்த ரெண்டு பொருட்களை சேர்க்கணும். பௌர்ணமி முடிந்தாலும் பௌர்ணமிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் இதே தண்ணீரில் குளிக்க வேண்டும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை தொடங்கிவிடும் அல்லவா? அப்போ தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை மேற்கொள்ள வேண்டும். இந்த தண்ணியில் குளிக்கும்போது தேய்பிறை நிலவு போல் நம்மளுடைய கடன் தேய்ந்து காணாமல் போய்விடும். ஸோ அந்த மாதிரி இறைவனிடம் நம்பிக்கையாக வேண்டுதல் வைக்க வேண்டும். சரி, நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட வேண்டிய இந்த இரண்டு பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன். ஒன்று சிவப்பு சந்தனம், இன்னொன்று குங்குமப்பூ. இந்த இரண்டு பொருட்களை தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்கணும். எப்படின்னு தெரியுமா? இரவு தூங்குறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக சிவப்பு சந்தன பொடி போட்டுட்டு இரண்டே இரண்டு குங்குமப்பூ போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கலந்து ஊற வைத்துடணும். அப்புறம் மறுநாள் ஊற வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருளையும் அப்படியே குளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து இந்த டைம் வந்து தலைக்கு குளிச்சுட்டு, அதாவது ஃபஸ்ட் டைம் செய்யும்போது மட்டும் தலை குளிச்சுட்டு அடுத்தடுத்த நாள் உடம்புக்கு மட்டும் குளிக்கணும். இந்த மாதிரி செய்தால் தவறு கிடையாது. கட்டாயம் நாட்டு மருந்து கடைகளில் இந்த இரண்டு பொருட்களை வாங்கி தான் பரிகாரத்தை செய்ய வேண்டும், வேறு வழி கிடையாது. இதை தொடங்கி பதினைந்து நாட்கள் இந்த தண்ணியில் குளிக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் கடன் சுமை குறைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த தினம் பௌர்ணமி சக்தி வாய்ந்ததுங்கிறதுனால மாலை உதயமாகக்கூடிய நிலவை பார்த்து வெட்ட வெளியில் அந்த அம்பாளையும் சந்திர பகவானையும் மனமுருக நினைத்து இந்த மந்திரத்தை படிக்கணும். அது என்ன பண்ணனா லலிதாம்பிகை மந்திரம். ஓம் சர்வம் ஸ்ரீ லலிதாம்பிகையே அர்ப்பணம் அஸ்து ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பௌர்ணமி நிலவை பார்த்து படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லக்ஷ்மி கடாட்சம் தானாக கிடைத்துவிடும். கடன் சுமை குறைப்பதற்கு வருமானம் பெருகும். நம்பிக்கை இருக்கிறவங்க மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை பின்பற்றி பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ இதுதாங்க ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். இவ்வளோ நேரம் உங்களுக்கான பரிகாரம் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு மகர ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகளை ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக நல்ல பெயர் வாங்குவீங்க. மூலதானத்திற்கு தேவையான பணங்கள் வந்து உங்களுக்கு குவியும். எதிரிகள் வகையில் சற்று கவனமோடு செயல்படுவீங்க. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறுவது உங்களுக்கு அடிச்சுக்க ஆளே இல்லை. பிள்ளைகள் வகையில் முன்னேற்றத்தில் அக்கறையானது காட்டணும். உறவினர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்க்காத அனுகூலம் உண்டாகும். பெண்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை உண்டாகும். இழுப்பறியாக இருந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். மாணவர்களுக்கு தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற நன்கு படிக்க வேண்டியது இருக்குது. ஆசிரியர்கள் வகையில் சக மாணவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து கலைத்துறைகளை சேர்ந்த துறைகளில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமானது காண்பீங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெற்று ஈஸியாக உங்களை மேன்மைக்கு வருவதற்கு வழி கிடைக்கும். பிற மொழி பேசுபவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். ஸோ பிற மொழி பேசுபவர்களை யூஸ் பண்ணிக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமானது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உண்டாகும். வியாபாரம் சிறக்க கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான நிலையானது காணப்படும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கு நடக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் நிலைமையானது மாறும். நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலை கிடைக்கும். கன்சிடன்சி துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு தகுந்த முன்னேற்றமானது கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் பணிபுரியவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. உங்களுக்கான பதவி உயர்வு யாராலையும் தடுக்க முடியாது, எல்லாமே வந்து கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்தோடு அனைவரிடமும் பழகுங்க. அந்த குணம்தான் தொடக்கத்தில் உங்களுக்கு காரிய தடங்கள் உண்டாகி நீங்கள் செய்யும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பயணங்கள் செய்கிறதுனால சாதகமான பலன் வரும். மனக்கவலை நீங்கி உங்களுக்கு தெளிவு உண்டாகும். எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கை தரம் உயரும். சூரியன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நன்கு முடியும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.